வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு பிளாக்கா ஒயிட் குருமா வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன ஒரு பிளாம்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எங்கள் சைடு. அதை எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு வந்து நான் வந்து உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து ப மஞ்சள் போடுறதுனால மஞ்சத்தூள் போடுறதுனால போட்டுக்கலாம். நான் வந்து ஒயிட் குருமா வைக்கிறதுனால இதில் வந்து மஞ்சள் குரு மஞ்சள் பொடி வந்து நான் வந்து ஆட் பண்ணலை. ஸோ இப்போ குக்கரில் நாலு விசில் வர்ற அளவுக்கு நம்ம அந்த பிளாக்காயை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே குக்கரில் வந்து நம்ம வந்து பிளாக்காயை வந்து வேக வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு தேவையான மசாலா நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து லைட்டாக வந்து ஒரு ஒரு சின்ன பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் அதுக்கு தேவையான மசாலா பொருளுக்கு வந்து என்னென்னு பார்த்து பார்த்துக்கோங்க. தனியா, சோம்பு, சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். கசகசா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. என்கிட்ட கிடையாது கசகசா, அதனால் நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ அது கூட கொஞ்சம் தேங்காய், அப்போ தேவையான அளவு பச்சை மிளகா, ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏற்கனவே நான் அதில் வந்து ஆயில் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க தனியாவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். நல்லா இதை வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சோம்பு, சீரகம், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அதில் சிம்மில் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ரொம்ப கருத்து போயிடும், அப்படியே கட பிளாக் கலரில் நமக்கு வந்து ஆகிடும். இது கூட தேங்காய். ஸோ இது நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், லைட்டாக ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு வந்து குருமாக்கு தேவையான அந்த மசாலாவை நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து தாளித்து விடுறதுக்கு வந்து மற்றபடி இந்த சோம்பு, பட்டை இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நமக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு பிளாக்கா வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்குது, குருமாக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், போதுமான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நமக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ண பவுடர்லேயும் நம்ம வந்து சோம்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ரெண்டு கிராம்பு, பட்டை, ஸ்டார்ப்பு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை. ஸோ நான் வந்து சின்ன வெங்காயம் தான் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம் கிடையாது. அதனால் நாங்கள் சின்ன வெங்காயமே நறுக்கி வச்சோம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. சரி, இப்போ பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌன் கலரில் நமக்கு வெங்காயம் வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு டொமேட்டோ, சின்ன தக்காளி இருந்தால் போதும் நமக்கு. ஸோ அதை வந்து நான் இது கூட வந்து ஆட் பண்ணுறேன். இதுவும் சேர்ந்து நல்லா மையாக வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதை போட்டு நம்ம அடுத்து அடுத்தது வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிளாக்காயை, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிளாக்காயை இதில் சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். ஸோ இது ஆல்ரெடி நல்லா வந்து வெந்து நமக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதில் நம்ம இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா குழந்தைங்க கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நமக்கு அந்த கரம் மசாலா, மிளகாப்பொடி எதுவும் சேர்க்காம இருக்கிறதுனால உரப்பு வந்து நமக்கு கம்மியானதாக தான் இருக்கும். அதில் தேங்காய் எல்லாம் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க உரப்பு இல்லாமல்.
ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இதை வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். ஸோ இந்த இது பச்சை வாசம் போனதுக்கப்புறமா அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து தண்ணி ஆட் பண்ணால் நமக்கு வெள்ளை குருமா வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வதக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை உள்ளே வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோக்கு குருமா வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இங்கே வா, இங்கே வந்து உட்காரு. அங்கே உட்கார், உட்காரு. நீ ரெண்டு பேரும் உட்காந்துட்டு முகத்தை பாரு, வீட்டில் பாரு. என்ன அவசரம்?
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு, ஏன்னா நம்ம பிளாக்கா வேகும்போது நம்ம காய்க்கு நம்ம தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ குருமாவுக்கு நம்ம தேவையான அளவு வந்து உப்பு போடணும். ஸோ எங்கள் வீட்டில் கல் உப்பு தான் போ யூஸ் பண்ணுவோம், நைஸ் உப்பு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ குருமா ரெடியானதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா மணமணன்னு வெள்ளை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு உரப்பு இல்லாமல் கொடுக்குறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஓகேவாப்பா? ஸோ இந்த மாதிரியான இன்னும் ரெசிபி வேணும் அப்படின்னா நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி தான், சப்பாத்திக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். ஸோ இது மாதிரி இன்னும் ரெசிபி வேணும் அப்படின்னா DharshanVideos சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.